வணக்கம் நண்பர்களே, D T H Tamil YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் D T H Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு D T H வந்து இந்த மாதிரி சிக்னல் not available வந்தால் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம D T H தமிழுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய ஃபோன் நம்பர் அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி சேர்ந்துக்கிட்டு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி டிவி ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் not available அப்படின்னு வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன நினச்சிக்கோங்கன்னா சிக்னல் வந்து கிடைக்கல, டிஷ் வந்து அலைன்மெண்ட் மாறிடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. புதுசாக வேலைக்கு போகிற டெக்னீஷியன் அதுக்கப்புறம் கஸ்டமர்லாம் அவ்வளோ தெரியாது. அதனால் இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் முதல்ல மீட்டரை வந்து சிக்னல் செக் பண்ணிடலாம். D T H பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருச்சுன்னா உங்களால் மேனுவலாக சிக்னல் வந்து செக் பண்ணி சிக்னல் கிடைக்குதா என்னன்னு செக் பண்ண முடியாது. ஃபஸ்ட் டைம் நீங்கள் டியூனிங் போகிறப்ப மட்டும்தான் உங்களால் சிக்னல் வருது, ரிசீவ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனை, மழை புயலோ அப்படி வந்துட்டால் சிக்னல் கிடைக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் D T H அப்புறம் Dish T V அதில் வந்து கண்டுபிடிக்க முடியாது. திரும்பி பாக்ஸை ரீசெட் பண்ணி டியூனிங் போட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து சிக்னல் பிடிக்க முடியும். இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மீட்ரு இருக்குது. இந்த மீட்டரை வச்சு சிக்னல் கிடைக்குதா என்னன்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துலாம். சிக்னல் கிடைக்கல அப்படின்னா தான் மேலே போய் நம்ம வந்து சரி பண்ணணும். சிக்னல் கிடைச்சா அடாப்டர் தான் ஃபால்ட்டாக வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் வாங்க இப்போ நம்ம முதல்ல வந்து மீட்டரை வந்து செக் பண்ணிடலாம். மீட்டரில் வந்து D T H வந்து செட் பண்ணிக்கலாம். கிட்டோட இங்கே மேலே வந்துருக்கு பார்த்தீங்களா, வீடியோகான் டிஷ் டிவின்னு இருக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வேறு வேறு நெட்ஒர்க்காக இருந்தது. அதாவது டிஷ் டிவியும் D T H தனித்தனியாக இருந்தது. இப்போ ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் புது பாக்ஸாக இருந்தால் வீடியோகானை வச்சு சிக்னல் பிடிச்சிடலாம். இப்போ நான் வந்து வீடியோகான் வந்து செட் பண்ணிட்டேன். சிக்னல் வந்து கிடைக்கிது. அதாவது சிக்னல்லாம் சரியாக தான் இருக்குது. டிஷ் அலைன்மெண்ட் வந்து எதுவும் மாறலை. அடாப்டர் தான் ஃபால்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் நீங்கள் வந்து சிக்னல் தான் ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. அடாப்டர் ஃபால்ட்டாக இருந்தால் கூட இந்த கம்ப்ளைண்ட் வந்து வரும். அதனால் அடாப்டர் வந்து மாற்றினா சரியாயிடும். இப்போ நம்மகிட்ட வந்து அடாப்டர் வந்து ஸ்டாக் இல்லை. நான் மேலே ஆஃபீஸில் போய்ட்டு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து போட்டு காட்டினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாரி வர அடாப்டர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அடாப்டர் வந்து ஃபால்ட்டாக வந்து சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. இந்த அடாப்டர் அது. இப்போ நம்ம வந்து அடாப்டர் வந்து மாற்றினா சரியாயிடும். அடாப்டர் வாங்கிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அடாப்டர் வந்து நம்மகிட்ட முன்னாடி வந்து இல்லை, அந்த அடாப்டர் வந்து வாங்கி இருந்தாச்சு. இதை நம்ம போட்டு காட்டுறேன் இப்போ உங்களுக்கு.
இங்க வாங்க, அங்க போய் சத்தம் போடாதீங்க, இங்க வாங்க. வாதனை பேசி அமைதியா இருக்கு.
आपका D two H हो गया है स्मार्ट प्लस। टीवी चैनल्स के साथ O T T apps का मजा लें बिना अतिरिक्त दाम के। क्लेम करने के लिए क्यू आर कोड को स्कैन करें।
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து வருது, சேனல் வந்து சரியாக வருது. பட் வந்து சிக்னல் not available வந்து இப்போ எதுவுமே வரல, நேராக வந்து படம் வந்துருச்சு. இந்த மாரி வந்தால் அந்த மாதிரி அடாப்டர் வந்து மாற்றி பாருங்கள். அடாப்டர் மாற்றி உங்களுக்கு படம் வரலன்னா பாக்ஸ் தான் பிரச்சனையாக இருக்கும். அதனால் ஒரு டைம் அடாப்டர் சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாக்ஸை மாற்றிக்கிங்க. எடுத்தோடனே சிக்னல் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு டிஷ் அலைன்மெண்ட் பண்ண வேண்டிய வேலை இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.